வாழ்வில் நகைச்சுவை இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளார எழுந்து கொண்டே இருக்கும். இருக்கிறது, அதை உணர வேண்டும். எனக்கு கேக்குதான்னு கேட்டுக்கிட்டு பேசுறது நல்லது. இப்படி ஒரு கூட்டத்தில் கேக்குதான்னு கேட்டோம், கேட்கல பரவாயில்ல பேசுங்கன்னாங்க. அப்படிப்பட்ட சிரமங்கள்லாம் இல்லாமல் நல்ல ஒரு ஒலி வாங்கி, அதான் நகைச்சுவை உணர்வு என்பது நுண்ணறிவின் உச்சகட்டம் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா, இங்கு இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய எங்கள் ஐயா அவர்கள். அந்த நுண்ணறிவு இருந்தால் தான் வாழ்க்கையில் நாம் சிரித்து மகிழ்ந்து ரசிக்க முடியும். எங்கே கிடைக்குது நகைச்சுவைங்கிறது? எங்கே கிடைக்குது? எல்லா இடத்துலையும் கிடைக்குது. புத்தகங்களில் இருக்குது, சந்திக்கக்கூடிய மனிதர்களிடத்தில் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை நம்ம உணரணுங்கிறதுக்கு தான் இந்த விழா, இது போன்ற விழாக்கள். கிபி 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட தொல்காப்பியத்திலிருந்து தொடங்கலாம். நகையே அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்று அப்பால் மெய்ப்பாடென்ப அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்றது. அந்த நகைச்சுவை உணர்வைத்தான் முதலாவதாக சொல்கிறார். அதே போல திருவள்ளுவர் என்ன சொன்னார்னா, திருவள்ளுவர் நகைச்சுவை பற்றியும் இந்த சிரிப்பது நகைப்பது அது குறித்து 18 குறள்களில் சொல்லியிருக்கிறார். என்ன வெறும் பஞ்ச் டயலாக் மாதிரி அவர் என்ன சொன்னார்னா, நகல்வல்லல் அல்லார்க்கும் ஆயிரு ஞாலம் பகலும்பால் பட்டன்றிருள். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, நாங்களே குறள் சொல்லுவோம், நாங்களே பொருளும் சொல்லிடுவோம், பயப்படாதீங்க. சிரிக்க தெரியாதவனுக்கு, மற்றவரோடு சேர்ந்து சிரிக்க பழக தெரியாதவனுக்கு பகல் கூட இருட்டாக தான் இருக்கும். இதுதான் பொருள். ஆக எல்லோரும் யார் யாரை எங்கு சந்திக்கிறோமோ சந்தித்து மகிழ்ந்து சிரித்து மகிழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த விழா. மகாத்மா காந்தி சொன்னார், எனக்கு மட்டும் நகைச்சுவை உணர்வு இல்லை என்று சொல்லியிருந்தால் நான் எப்பொழுதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி சொன்னார். அவருடைய வாழ்க்கையில் அவர் வாழ்க்கையை படிக்க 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 நமக்கு அவ்வளவு செய்திகள். ஒரு அருமையான மாமனிதர், உலகத்திலேயே மிகச்சிறந்த மனிதர், நம்முடைய இந்தியாவில் வாழ்ந்திருக்கிறார், இந்திய நாட்டின் விடுதலைக்கு வழிகாட்டி இருக்கிறார் என்று நினைக்கும் போது நாம் ஒவ்வொருவரும் பெருமை கொள்ள வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை அவர் சொல்றாரு, எனக்கு மட்டும் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இல்லைன்னா நான் எப்போவோ தற்கொலை பண்ணியிருப்பேன் பாரு. எதுக்குன்னா பாருங்களேன், அவர் வந்து வட்டமேஜை மாநாட்டுக்கு லண்டன் போறார் கப்பலில். அப்பெல்லாம் ஃப்ளைட்டு கிடையாது. கப்பல் 15 நாள் 20 நாள் போய்கிட்டே இருக்கு. அவரை தவிர மீதி எல்லாம் அந்த கப்பலில் வந்து பிரிட்டிஷ்காரன், காந்தி மட்டும்தான் இந்தியன். அந்த பிரிட்டிஷ்காரன் ஒரு யூத்து, ஒரு இளைஞன் வந்து மகாத்மா காந்தியை திட்டுறான், நீ வந்து எங்கள் நாட்டுக்கு எதிராக போராடுற, யாரு நம்ம நாட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு அவன் சொல்கிறான் நீ எங்கள் நாட்டுக்கு எதிராக போராடுற, இங்கிலாந்துக்கு எதிராக போராடுறேன்னு சொல்லி காந்தியை வந்து ரொம்ப திட்டுறான். காந்தி அமைதியாக கேட்டுக்கிறார்.
இப்படி திட்டி திட்டி பார்க்குறான். டெய்லி திட்டுவானா. அவருடைய சத்திய சோதனையில் இருக்கு. அவர் அசரல. ஒரு வாரம் திட்டி அழுத்து போய் கடைசியாக என்ன பண்ணிட்டான், பேப்பரில் திட்டி எழுதி கொடுத்தானா காந்தி கிட்ட, நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது, போகக்கூடாது, எங்களெல்லாம் மதிக்கணும்னு. காந்தியும் அதை அழகாக வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டார். கடைசியாக அவன் வெறுத்து போய் கேட்டிருக்கான், உங்களை நான் ஆரம்பத்தில் திட்டினேன், எதையும் கண்டுக்கல, பேப்பர் பேப்பராக எழுதி கொடுத்தேன், அதையும் நான் கண்டுக்கல, நீங்கள் கண்டுக்கல, என்னதான் எங்களுக்கு செய்தி சொல்கிறீங்க அப்படின்னு காந்திகிட்ட கேட்ட உடனே காந்தி சொன்னாராம், நான் ஏன்பா உன்னை பற்றி தப்பாக நினைக்கணும், நீ திட்டுனதை நான் எனக்கு திட்டுறேன்னு நான் எடுத்துக்கல, ஒன்று. ரெண்டு, நான் இந்த கப்பலில் வரும்போது எந்த பேப்பரும் எதுவும் கொண்டு வரல, பேனா மட்டும் கொண்டு வந்தேன். பேப்பருக்கு என்ன பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ டெய்லி எனக்கு ஒரு பேப்பரும் குண்டூசியும் கொடுத்த, நீ எழுதின பக்கத்துக்கு பின்னாடி பக்கம் எம்டியாக இருந்தது, அதில் நான் என்னுடைய கதைகள்லாம் எழுதிக்கிட்டு வந்தேன்னாராம். ஆக எல்லாமே சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருந்ததுன்னு சொன்னால் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கு.